அனில் குஞ்சுகள் ட்விட்டர்ல பட்ட தீபாவளியே இன்னைக்கே கொண்டாடுறாங்க அடுத்த வாரம் தீபாவளி இன்னைக்கு கொண்டாடுறாங்க இதே உங்களுக்கு வந்தது தீர்ப்பு இல்லை விஜய் விடுதலைன்னு சொல்லல ஆதவ் விடுதலைன்னு சொல்லலை புசி விடுதலைன்னு சொல்லல நிர்மல் விடுதலைன்னு சொல்லல இவர்கள் எல்லாருமே குற்றவாளிகளா இல்லையான்னு யார் விசாரிக்கணுன்றது தான் இப்போ பிரச்சனை இதுக்கே இவங்க பிரியவும் நம்ம ஜெயிச்சிட்டோம் வெற்றி அப்படின்னு தலைவரை மொத மடன்ற மாதிரி இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க என்னடா வி அறிவு கட்டத்தனமா பண்ணிருக்காங்க இவங்களே தனியாக கொண்டாடிட்டு இருக்காங்க அவ்வளோ முட்டாள்தனமான ஒரு ஷூ இருக்கு கைப்பாவை சிபிஐ போயிட்டா கைப்பாவைன்னு சொன்னாரு அப்பனா இதெல்லாம் நடக்கும் தானே எனக்கு எதிரும் வெளியில இல்லடா உள்ளதாடான்னு சொல்லல அது சிபிஐ விசாரணை தவ கேக்கல அது ஒரு இன்டர்வியூல சிபி நாளே தேய்ந்து போகும் அப்படின்னா விஜய் என்ன வார்த்தையை அழுத்தமா சொன்னார்னா ஏன் ஒளிஞ்சுக்கறீங்க நீங்க சிபிஐ கேக்கல இப்ப சிபிஐ உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க சிபிஐ வேண்டான்னு போய் முறையிட வேண்டியது ஒரு பெரிய படை சூழ வழக்கறிஞர்கள் நீங்க தானே போனீங்க நிர்மல் குமார் யாரும் கூட்டு போயிருக்கலாம்ல அவரு திமுக முடக்கிருமா நவர சிபிஐ யாருடைய கைப்பாவைன்னு அரசியல் வட்டாரத்தில் எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கு விஜய் அவர்களும் சொல்லியிருக்காரு ஆமா ஓபனா சொல்லியிருக்காரு நம்ம சொல்லல அவரே சொல்லியிருக்காரு இது பிஜேபியோட பி டீம் அப்படின்னு அப்ப இனிமே இவர் யாரோட கைப்பாவையா மாறுவாருன்றது நம்ம சொல்ல அவரே சொல்றாரு எங்களுக்கு எந்த மாவட்டத்திலயுமே காவல்துறையினர் வந்து எங்களுக்கு வரவேற்பு கொடுக்கல கரூர்ல மட்டும் போனாங்க இந்த ஸ்டேட்மெண்ட்ட உங்களுக்கு உண்மையிலேயே திராணி இருந்துச்சுன்னா இந்த சம்பவம் நடந்தா அடுத்த நாள் இல்ல அதுக்கு அடுத்த நாள் ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்கலாம்ல இவர் இருந்த குடும்பமே வெளியில வந்து எங்க பேரை யூஸ் பண்ணி அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றாலும் கோபனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க மட்டும் தான் இன்னும் இருக்க மாதிரி நாடகம் நடிச்சுட்டு இருக்காங்க ஏன் காவல்துறை காவல்துறை கூட இருக்கட்டும் ஒரு பத்து பேர் சேர்ந்து இருக்கணும் போய் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறீங்களா சார் ஆஸ்பத்திரிக்கு போற சார் ஓடி ஆனுவான் அவ்வளவு மோசமானவங்களால இவங்க அந்த அளவுக்கு சித்தரிக்கிறானுங்க ஏன் நீ தூக்கிட்டு போயிருக்கலாம் அன்னைக்கே நீ தூக்கிட்டு போய் நீ அந்த இடத்துல ரோல் இத எப்படி கிரிமினல் வழக்கா தான் கொண்டு போவா அது பாஜக தான் முடிவு பண்ணும் இது அரசியல் வழக்கா இருந்துச்சுன்னா கட்சிக்காரவன் தலைமறைவாக வேண்டியில்லை இது அவங்களே கிரிமினல் வழக்கா பார்த்ததுனால தான் ஆயிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது கீரன் ஜேர்னலிஸ்ட் அவர் வந்து பெரிய ஜேர்னலிஸ்ட் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடறாரு இது படம் ஷூட்டிங்க அப்படி அதில் இவங்க நடுங்கி போயிடுறாங்க என்னடா பண்றது ஐயோ இந்த அளவுக்கு வெளில தெரிஞ்சிருச்சா மறுப்பு செய்தி வெளியிடணுமா இல்லையா இவங்களுக்கு தேவை பதில் இல்லை பழி பழிக்கான காரணம் அவ்வளவுதான் பொதுவாக எல்லா கட்சியிலுமே எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ஒரு அஃபிஷியலா வந்துடும் இப்படி ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது இப்படி தலைவர் சொன்னார் அப்படின்னு ஆனால் தாவைய காலம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் இப்படி கரூருக்கு இவர் செல்ல போவதாக தகவல் கொஷ் குறி விஜய் இங்கிருந்து அங்கு செல்கிறார் என தகவல் இந்த கட்சியில் மட்டும்தான் இப்படி செய்தி வரும் ஓகே அப்போ இதுவுமே நமக்கு தகவல் தான் இவர் பிஜேபியில் இல்லை ஒரு ஆர்எஸ்எஸ்ஐ தலைவரை பார்த்தால் பார்த்தார் தகவல் இவங்க இவங்க இவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாமே இந்த இந்த வேவை தான் ஹேண்டில் பண்ணுறாங்க நாற்பத்தி ஒரு குடும்பத்தை தத்தெடுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு அஃபிஷியலாக சொன்னார் தான் சொன்னேன் தகவல் வணக்கம் தோழ வணக்கம் தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்கள் வந்து கரூரில் பிரச்சாரம் செய்தார் அதில் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறிபோனது அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் அவங்க வழக்கு தொடுத்து ஆல்ரெடி சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க இன்றைக்கி சிபிஐ விசாரணை கொடுத்துருக்குறாங்க இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த வழக்கினோட போக்கு எப்படி இருக்கும் ஆனால் வில்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு இது இடைக்கால தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதாவது சிபிஐ விசாரணை தாவைக்கா கேட்கல அவங்க என்ன கேட்டாங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி முன்னாள் நீதிபதி விசாரிக்கணும் எங்களுக்கு வந்து மாநில காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாங்க சிபிஐ கேட்டது யார் அப்படின்னா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லேருந்து சிபிஐ வழக்கு வேணும்னு சொல்லி தொடர்த்துறாங்க அந்த வழக்கு அவங்கள பற்றி நம்ம பேசும்போது இப்போ ட்ரைப்ஸுன்ற ஊடகம் வந்து ஒரு வீடியோஸ் வெளியிட்டிருந்தோம் நமக்கு அது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு அவங்க அவ அவருக்கு என்னென்ன தெரியல என்கிட்ட கையெழுத்து கேட்டாங்க ஒரு அதிமுக நிர்வாகி கையெழுத்து கேட்டார் ஒன்று வந்து என் பையனுக்கு கவர்மெண்ட் விளையாங்கி தருவாங்க கூடுதலாக பணம் தருவாங்க இப்போ நல்லது நடக்குன்னா நம்ம என்ன செய்வோம் பாதிக்கப்பட்ட குடும்பம் ஏதோ ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க அதுவும் கட்சியில் ஊருக்குள்ளே பெரிய ஆள் அப்படின்னா நல்லது தான் செய்வார் நம்பி அவரும் கையெழுத்து போட்டுறாரு அவர் அவரை நம்ம குறை சொல்ல முடியாது அறியாமல் அதே மாதிரி இன்னொரு பிருத்திவிக்கின்ற பையனோட அப்பா அவர் அந்த பையனை விட்டு போய் எட்டு வருஷம் ஆச்சு அவரை வந்து அந்த பன்னீர்செல்வன்றவர் வந்து இந்த குடும்பத்துக்கு எந்த நல்லது கிட்ட செய்யலன்னு அவங்க மனைவி சொல்றாங்க ரெண்டாவது கணவனால் கைவிடப்பட்ட அப்படின்ற ஒரு சான்றலும் கையில வச்சிருக்காங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் அப்படின்னா இவர் உரிமை கோரவே முடியாது மகன்ற உரிமை கோர முடியாது அப்படின்னும் போது எட்டு வருஷம் பார்க்கலன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கு அப்படின்னும் போது சாவுக்கு மட்டும் வந்து பாத்துட்டு போயிட்டு அதை ஒரு வழக்கா தொடர்றாங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய மோசடி நீதிபதி இத பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா சிபிஐ வழக்கு தொடர்ந்தா என்ன கேட்டா என்ன கேக்கலாம் என்ன இந்த வழக்கு சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு அவரு சொல்லிடுறாரு அந்த நீதிபதியுமே நமக்கு ஒரு நல்ல நம்பகத்தன்மையான மாதிரி தான் தெரியிறாரு ஏன்னா ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் கூட அவர் வந்து அவரும் ஒரு இருந்து தான் தீர்ப்பு கொடுக்குறாரு ஆமா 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 அப்ப அப்ப நம்ம வந்து இந்த நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த டிவிக்கு வந்து உயர் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்த உடனே நீதிபதிக்கு சாயம் பூசினாங்கல்ல இவர் அவரு இவர் இவர் அப்படின்னு அப்படிலாம் நம்ம பூச விரும்பல நாம என்ன சொல்ல உச்ச நீதிமன்ற நீதியரசர் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னா அதை நம்ம வரவேற்போம் ரெண்டாவது அதில் ஏதாவது சரியில்லைன்னா சட்ட ரீதியாக நம்ம அந்த தீர்ப்பில் தான் நம்ம எதிர்கொள்ளுமே தவிர நீதிபதியை தாக்குவது மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு விஷயம் அதனால நம்ம என்றைக்குமே அதை செய்ய மாட்டோம் ஆனால் இந்த தீவிக்க செய்யும் இப்போ இவர் சொல்றதுல நமக்கு ஒரு சின்ன லூக் கொள் இருக்கு என்னன்னா இது ரெண்டு மோசடி வழக்கு அப்ப இதை நீங்கள் வந்து தமிழக அரசு வந்து அழுத்தம் கொடுக்கணும் அழுத்தம் கொடுத்து இதை நிறுத்தி வைக்கணும் இது வந்து ஒரு மோசடி வழக்கு அப்படின்னு சொல்லி செய்யலாம் ரெண்டாவது இந்த வழக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நீதி வேணும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வேணும் அது தமிழ்நாடு அரசு கொண்டு விசாரிச்சான்னா இவன் விசாரிச்சான்னு இப்ப தமிழ்நாடு அரசு பல வழக்குகள் விசாரிக்குது அதுல நமக்கு நம்பகத்தன்மை இல்லைன்னா உடனே சிபிஐ வேணும்னா தான் நம்மளே கேட்குறோம் பல வழக்குகள்ல அதனால நமக்கு யார் வந்தாலும் பிரச்சனை இல்ல தீர்ப்பு என்னன்னா இது யாரால இது சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு நீதி வேணும் அவ்வளவுதான் ஆனால் விஜய் அவர்களே ஒரு போராட்டத்தில் பேசியிருக்குமோ என்ன சொல்லியிருந்தாரு சிபிஐ வந்து பாஜக ஆர்எஸ்எஸ்யோட கைப்பாவைன்னு சொல்லியிருக்கிறாரு இந்த நிலையில் அவர்களுக்கு நடந்த பிரச்ச இந்த அவரு அவர்களால் நடந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு சிபிஐ விசாரணை பண்ணலான்னு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க இதெல்லாம் நிறைய ட்ரோல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருந்தாங்க அவர் மட்டும் சொல்லல போர்டு வச்சுட்டு இருந்த முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி அருண்குமார் எஸ்ஐடி இருக்க சிபிஐ எதிர்ப்பின் போட்டு வச்சிருந்தாரு ஆதவும் ஒரு இன்டர்வியூவில் சிபினாலே தேய்ந்து போதும் அப்படின்னாரு விஜய் என்ன வார்த்தை அழுத்தமா சொன்னார்னா ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க ஆர் எஸ் பாஜக உடைய இதுல இருக்கிற சிபிஐ பின்னாடி ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாரு சரி நீங்க சிபிஐ கேக்கல இப்ப சிபிஐ உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க சிபிஐ வேண்டாம்னு போய் முறையிட வேண்டியதானே நீங்க தானே சொன்னீங்க அது ஒரு பி டீம் நீங்க ஒளிஞ்சுக்கிறீங்க அப்ப அது வேணான்னு நீங்க முடிவு தெளிவா இருக்கணும்ல அது உங்களை பொறுத்த வரைக்கும் பி டீம்னா வேணான்னு சொல்லுவோம் வரவே வரவேற்கிறாங்க மாறா ரெண்டாவது அனில் குஞ்சுகள் ட்விட்டர்ல பட்ட தீபாவளி அடுத்த வாரம் தீபாவளி கொண்டாடுறாங்க இதே உங்களுக்கு வந்தது தீர்ப்பு இல்ல விஜய் விடுதலைன்னு சொல்லல ஆதவ் விடுதலைன்னு சொல்லல புசி விடுதலைன்னு சொல்லல நிர்மல் விடுதலைன்னு சொல்லல இவர்கள் எல்லாருமே குற்றவாளிகளா இல்லையான்னு யார் விசாரிக்கணும்ன்றதுதான் இப்ப பிரச்சனை மாநில அரசு விசாரிக்கணுமா மத்திய அரசாங்கம் விசாரிக்கணுமா இதுதான் இப்ப பிரச்சனை மற்றபடி இவங்க இதுக்கே இவங்க பெரியவும் நம்ம ஜெயிச்சிட்டோம் வெற்றி அப்படின்னு தலைவரை மோத மாடுற மாதிரி இவங்க கொண்டாடி இருக்காங்க என்னன்னா அறிவு கட்டணமா பண்றானுங்க சரிடா இவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுல எப்பா இந்த வெற்றிடா நீ ஜெயிச்சுக்கடா வச்சுக்கடா அப்படின்னு வச்சுட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் இவங்க என்னடா பண்றாங்கன்னு இவங்களே தனியா கொண்டாடி முட்டாள்தனமான ஒரு விஷயம் இல்ல இன்னைக்குதான் எல்லாருமே வெளியிச்சிருக்காங்க ஆதவ் அர்ஜுனா டெல்லியில பேட்டி கொடுக்கறாரு அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா இந்த மாதிரி நாங்க வழக்க தொடுக்கிறதுக்கு எங்களுக்கு வழக்கறிஞர்களை கூட கிடைக்காத அளவுக்கு திமுக சதி திட்டம் திட்டுச்சுன்னு திமுகவுக்கு சென்ட்ரல் வரைக்கும் பவர் இருக்கா ஆச்சரியமா இருக்கு இவங்க சொல்றது பார்த்தா சென்ட்ரல் வரைக்கும் பவர் இருக்கா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கா அப்படிலாம் வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க பாஜக வழக்கறிஞர்கள் எடுத்திருக்கலாம் பி டீம் சொல்றாங்களா உங்கள உங்கள பி ஒரு பெரிய படை சூழ வழக்கறிஞர்கள் நீங்க தானே போனீங்க நிர்மல்குமாரி யாரு வழக்கறிஞர் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல அவரு திமுக முடைக்கிருமா நான் அவரை அவரு தான் எங்க இருக்காருன்னே தெரியல அது அவர் பிரச்சனை அவர் போய் நியாயமா போய் விசா இது பண்ணியிருக்கணும் அவரு தலைமறைவா இருக்காரு அப்ப உங்களுக்கு வழக்கறிஞர்கள் இல்லன்றெல்லாம் சப்பை கட்டு ரெண்டாவது ஒரு ஒரு வார்த்தை சொல்றாரு எங்களுக்கு எந்த மாவட்டத்திலயுமே காவல்துறையினர் வந்து எங்களுக்கு வரவேற்பு கொடுக்கல கரூர்ல மட்டும் போனாங்க இந்த ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு உண்மையிலேயே திராணி இருந்துச்சுன்னா இந்த சம்பவம் நடந்தா அடுத்த நாள் இல்ல அதுக்கு அடுத்த நாள் ஸ்டேட்மெண்டா குடுக்கலாம் இல்ல இங்க அருணா அந்த சாரி இவங்க அமுதா அதிகாரி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் போது நீங்க வந்து சொல்லிருக்கலாம்ல அடுத்த நாள் இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எங்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு காட்ட வேண்டியதானே இல்லை இவ்வளவு நாட்களா துயரத்துல இருந்தாங்களா பேச முடியாத ஒரு காரணம் இருந்தனால இன்னைக்கு பேசுறதா சொல்றாங்க உயிரிழந்த குடும்பமே வெளியில வந்து எங்க பேரை யூஸ் பண்ணி அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற அளவுக்கு ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க மட்டும்தான் இன்னும் துயரத்தில் இருக்கிற மாதிரி நாடகம் நடிச்சுட்டு இருக்காங்க செத்து போயிட்டா என் வீட்டில் ஒரு குழந்தை செத்து போயிருச்சுல்ல அந்த குடும்பமே வெளியே வந்து நாங்க இந்த மாதிரி செய்யலைங்க எங்களை வச்சு பண ஆதாயம் தேடுறானுங்க அப்படின்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கற அளவுக்கு அவங்க வந்து வெளியில வந்துருக்குறாங்க இவனுங்க இன்னும் துயரத்துல இருக்கிறாங்க பிக் பாஸ் வீடு மாதிரி காலை மணி பாலவாக்கம் போவார் மறுநாள் மதியம் இரண்டு மணி பாலவாக்கத்துலேருந்து பாக்கம் பாலவாக்கத்துல இருந்து தான் இருக்காங்களே தவிர எதுவும் தெரியல இப்போ இந்த சிபிஐ விசாரணை கிடைச்சத காவினர் கொண்டாடிட்டு வராங்க மறைந்திருந்தவர்களும் ஒரு ஒருத்தவங்களா பதிவு போட ஆரம்பிச்சிருக்காங்க வெளிய வந்துட்டு முன் தலைமுறைவாக இருக்கிறவங்கெல்லாம் எல்லாம் எப்படி வெளியே வருவாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா இப்பல இருந்து அதுதானே அதாவது இப்ப இந்த வழக்கம் மறுபடியும் ஜீரோல இருந்து சிபிஐ ஸ்டார்ட் பண்ணோம் ஏற்கனவே ஒரு கேஸ்லாம் ஃபைல் பண்ணி வச்சிருக்காங்க இப்ப இவங்கட்ட போயிடுச்சுன்னா ஸீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம் இன் கேஸ் மறுபடியும் இவங்க நோண்ட ஆரம்பிச்சாங்கன்னு வைங்களேன் சிபிஐ யாரோட கைப்பாவைன்னு அரசியல் வட்டாரத்துல எல்லாருமே ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கு விஜய் அவர்களும் சொல்லியிருக்காரு ஆமா ஓபனா சொல்லியிருக்காரு நம்ம சொல்லலை அவரே சொல்லியிருக்காரு இது பிஜேபியோட பி டீம் அப்படின்னு அப்ப இனிமே இவர் யாரோட கைப்பாவையா மாறுவார்ன்றது நம்ம சொல்லலை அவரே சொல்றாரு எனக்கு இப்பதைக்கு இந்த கேஸ்ல இரு தப்பிச்சா போதும்ன்றதுதான் என்னுடைய நிலைப்பாடு ஓகே அதனாலதான் இவங்க ஸ்டார்டிங்ல ரெண்டு நாள் ஒரு நெரைட்டிவ் செட் பண்ணி வளந்தைகளை பரப்புனாங்கல்ல தடியடி நடத்துனாங்க திரவியம் தடவுனாங்க தட்டையால் அடிச்சாங்க குற்றியால குத்து குத்துனாங்க இப்படி எல்லா நெரைட்டிவுக்கும் அகைன்ஸ்டான வீடியோஸ் எல்லாமே சோசியல் மீடியால வர ஆரம்பிச்சிருச்சு மத்தியானமே தள்ளுமுள்ளு நடந்திருக்கு விஜய் பேசும்போதே துள்ள துடிக்கி ஒரு பாடிகளை எல்லாம் தூக்கிட்டு போயிருக்கறாங்க மயங்கி விழுந்துருக்கறாங்க தண்ணி பிரச்சனை இல்ல விஜய் பேசும்போதே விஜய் லைட் ஆஃப் அண்ட் ஆதாரம் ஆதாரம் இதெல்லாம் நம்ம யார் வெளியிட்டாங்க அப்படின்னா திமுகவோ இல்ல வந்து உள்ள இருக்கிற வேற யாரெல்லாம் கட்சி ஆளுங்களே வெளியிடுறானுங்க எனக்கு எதிரி வெளியில இல்லடா உள்ளதான்டான்னு சொன்ன அந்த மாதிரி ஒரு பையன் எல்லாம் ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இன் கருன்னு சொல்லி அவனே வெளியிடுறான் அவனே ஓப்பனா ஓபன் ஸ்டேட்மெண்ட்டா தரான் சிபிஐக்குலாம் அது ஒரு பெரிய ஆதாரம் விஜய் மட்டும் என்ட்ரன்ஸ்லயே வந்து லைட்டை போட்டுட்டே கேரம்ல வந்து இந்த கூட்டம் அங்கேயே பார்த்துட்டு வெளியில போயிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க இது உங்களுக்கு எங்க பயம் வருதுன்னா நான் கீரன் ஜேர்னலிஸ்ட் அவர் வந்து பெரிய ஜேர்னலிஸ்ட் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறாரு இது படம் ஷூட்டிங்கு அப்படின்னு அதுல இன்னைக்கு நடுங்கி போயிடுறாங்க என்னடா பண்றது ஐயையோ இந்த அளவுக்கு வெளியில தெரிஞ்சிருச்சா மறுப்பு செய்தி வெளியிடணுமா இல்லையா மறுப்பு செய்தி ஒண்ணு கட்சி தலைமையில இருந்து வெளியிடணும் வெளியிடல ரெண்டாவது சினிமாவோட ப்ரொடக்ஷன் டீம்னு ஒன்னு இருக்குல்ல வெளியிடணும் வெளியிடலை ப்ரொடக்ஷன் இல்லைனா டேரக்டர் வெளியிடணும் வெளியிடலை தயாரிப்பாளர் வெளியிடணும் வெளியிடல விஜய் வெளியிடணும் வெளியிடல யாருமே வெளியிடலன்னா இப்போ உண்மையான் இல்லைன்னா எங்கள் மேலே அவதூறு பரப்பிட்டீங்கன்னா அதை ஒரு கேஸா ஃபைல் பண்ணலாம்ல ஏன் ஃபைல் பண்ணல அப்போ ஏதோ ஒன்னு திருட்டுத்தனை இருக்குன்னு தானே அர்த்தம் மௌனத்துக்கு என்ன காரணம் ஆமான்னு எடுத்துக்கலாமா அப்போ என்ன காரணம் அப்போ அது உண்மைன்றது தானே வருது இப்போ நான் வந்து என் பேக்கெட்லேருந்து இருபது ரூபா எடுத்துட்டீங்கன்னா எடுத்துட்டீங்கன்னு சொல்கிறேன் நீங்கள் என்ன செய்வீங்க

முடிவு பண்ணும் அதுவும் நான் நான் சொல்லல சொல்லல விஜய் இவர் வேணாமா இவர் ஜெயிலுக்கு போகணுமா வேணாமா இவர் தேர்தலில் வேணாமா இவருக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணும் இவர் எந்த கூட்டணியில இருக்கணும் இருக்க கூடாது இவர் கட்சிக்குள்ள யாரு வரணும் வரக்கூடாது ஒருவேளை இவரே ஜெயிச்சாலும் சிஎம் கேண்டிடேட் யாரு எல்லாத்தையும் முடிவு பண்ண வேண்டியது பிஜேபி இதுவும் நான் சொல்லல இவர் சொன்னாரு கைப்பாவை சிபிஐ போயிட்டா கைப்பாவைன்னு சொன்னாரு அப்பனா இதெல்லாம் நடக்கும் தானே இப்ப இது இவர் சொன்னதுதான் சிபி விசாரணை மாறினதுக்கு பிறகு என் கூட்டணியில் விஜய் வந்துருவாருன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்குது வாய்ப்பு ரொம்ப கம்மி அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து ஒரு நேரேட்டிவ் ஒன்று செட் பண்றாங்க அதில் ரெண்டு டீம் இருக்கு ஒன்று வந்து செல்வ பிறந்தகை டீம் ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎம்கே சப்போர்ட்டர்ஸாக போயிட்டு இருக்காங்க ரெண்டாவது இன்னொரு டீம் சமீபத்தில் ஒரு சில வீடியோக்கள்லாம் வைரலாச்சு மாவட்ட செயலாளர்கள் ஓட கூட்டணி வைக்கணும் ஆட்சியில பங்கு தராங்க நமக்கு ஆட்சியில் அதிகாரம் வேணும் அப்போ டிவிகே கூட தான் போகணும் அப்படின்னு சில வீடியோக்கள் வைரல் ஆச்சு அதெல்லாமே காங்கிரஸோட நிர்வாகிகள் சின்ன சின்ன மேடைகளில் பேசுறது இந்த ஒரு டீம் இருக்குல்ல இவங்க செட் பண்ண இவங்க செட் பண்ற நேரட்டிவ் இங்க டெல்லிக்கு போயிட்டாங்கன்னா இவர் போய் பிஜேபியில இல்ல ஆர்எஸ்எஸ்ல ஒரு முக்கியமான தலைவரை பார்த்தார் அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சுன்னா காங்கிரஸ்லையும் பார்த்தாரு ஒரு தகவல் நான் பேலன்ஸ் பண்றேன் நான் வந்து ஒரு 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 எந்த பக்கமும் இல்லாம ஒரு பேலன்ஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் அதாவது பொதுவா எல்லா கட்சியிலுமே எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ஒரு அபிஷியலா வந்துடும் இப்படி ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது இப்படி தலைவர் சொன்னார் அப்படின்னு ஆனால் தாவிய காலம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் இப்படி கரூருக்கு இவர் செல்ல போவதாக தகவல் கொஷ்கேலி குறி விஜய் இங்கிருந்து அங்கு செல்கிறார் என தகவல் இந்த கட்சியில மட்டும்தான் இப்படி செய்தி வரும் அப்ப இதுவுமே நமக்கு தகவல் தான் இவர் பிஜேபி இல்ல ஒரு ஆர்எஸ்எஸ்ஐ தலைவரை பார்த்தால் பார்த்தார் தகவல் இவங்க இவங்க இவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாமே இந்த இந்த தான் ஹேண்டில் பண்றாங்க வேவை தான் ஹேண்டில் பண்றாங்க நமக்கு வந்து துப்புரவு பணியாளர் போராட்டத்தில் இவர் வந்து இவங்க அங்க போய் கூப்பிட்டு போய் பார்க்க போறார் ஏன்னா தகவல் அப்படின்னு வச்சா அது உறுதியாயிருச்சு அரசியல் கட்சிக்கு வரப்போவதாக தகவல் ஆனா வந்துட்டார் இது ஸ்டார்டிங்ல இருந்தே இதுதான் இருக்கு இந்த கட்சிக்குள்ள நெரட்டிவ் அப்ப இவர் என்டிஏ கூட்டணிகள் போறாரு அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப இப்ப முடிவு பண்ணவே முடியாது அதுவும் இப்ப இவர் எடுத்திருக்க ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல சிபிஐ அப்படின்னு அதுல இருந்து இவர்கிட்ட அதிகாரம் கிடையாது இனிமே மேல தான் அதிகாரம் அதுவும் நான் சொல்றேன் விஜய் தான் சொல்றாரு நாற்பத்தி ஒரு குடும்பத்தை தத்தெடுக்கிறதா சொல்லி அபிஷியலா சொன்னாரா நான் இப்பதான் சொன்னேன் தகவல் பயணம் பயணம் பண்ண ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு மாட்டி விட்டுருவாங்க எல்லாத்துக்கும் காரணம் மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் பாவம் குடும்பத்தை விட்டு ஓடிக்கிட்டு இருக்காரு எல்லாத்தையும் மட்டும் பொதுச்செயலாளர் செயலாளர் எந்த திசையில இருக்காருனே தெரியல அதனால ஆதும் என்ன வேணாலும் சொல்லுவாரு சிபிஐன்னு மாத்தி சொல்லுவாரு நாளைக்கு மாத்தி விட்டாரு பாத்தீங்களா நேத்து வரைக்கும் அதனால அவர் நம்ப கூடாது லெட்டர் பேர்ல வரட்டும் நாப்பத்தி பேர் தத்து எடுக்கிறாங்கன்னா சத்தியமா நான் முதலா இவ்வளவு நாள் எடுத்து பேசினா வரவேற்பேன் நான் மொத ஆளா வரவேற்பேன் ஏன்னா அது நல்ல விஷயம் தான் ஏன்னா நல்லது நல்லது பண்ணா கூட ஒரு ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியாது எனக்கு தேவை பதில் தான் எனக்கு தேவை பழி இல்ல பதில் தான் இதை பண்ணட்டும் இப்ப நான் வந்து விஜய் தான் காரணம்லாம் நான் எந்த இடத்துலயுமே பதிவு பண்றேன்னு வச்சுக்கோங்களேன் ஏன் இவ்வளவு தூரம் நான் பதிவு பண்ண ஆரம்பிச்சேன்னா தான் செய்ய வேண்டிய கடமையை அவர் செய்யல இல்ல அதாவது அந்த நாற்பத்தி ஒரு பேர் அதாவது அங்க உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு அசம்பாவிதம் நடந்த பிறகு கரூர் எல்லையிலே இவங்க காத்திருந்ததாகவும் நீங்க அங்க போனீங்கன்னா அது கலவரமா மாறிடும் சொல்லி காவல்துறை அவர்களை அப்புற வெளியே அனுப்பியதாகவும் ஆதவர்ஜனா குறிப்பிடுறாரு அப்படி வந்து இருந்துச்சுன்னு வைங்களேன் அது உண்மையாவே இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த நாள் எல்லாருமே போகலாம் அடுத்த நாள் எல்லா கட்சியும் போறதுக்கு அதே கலவரம் அடுத்த நாளும் நிலவாதான் சரி இப்ப அதுக்கு அடுத்த நாள் போகலாம் கிட்டத்தட்ட நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல ஒரு லிஸ்டே போட்டாங்க எந்தெந்த தலைவர்கள் எந்த தேதியில எந்த நேரத்துல போய் பார்த்தாங்க அப்படின்னு அடுத்த நாள் போயிரலாம் அவ்வளவு மோசமான இவங்களுக்கு மட்டுமே ஒடுக்குமுறை நடந்ததா எந்த ப்ரூஃப் ஆதாரமும் கிடையாது எந்த ப்ரூஃப் கட்சி கொடி இல்லாம இவனா தாராளமாக போய் பார்த்துட்டு வரலாம் ஓகே இல்லை அந்த அந்த அசம்பாவிதங்கள்லாம் நடந்த உடனே கட்சிக்காரர்களை தீவிரவாதிகள் போல தடியடி நடத்தி அப்புறப்படுத்திட்டாங்க எங்கள் நிர்வாகிகள் யாருமே அங்கே போவத அளவிற்கு ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க காவல்துறையினர்ன்றாங்க ஓ அப்போ தடியடிக்கெலாம் பயந்தவங்களா நீங்கள் ம் அப்படியா அதுதான் இப்போ போகலை போல இருக்கு அப்படி எடுத்துக்க வேணான்னு எங்க நான் என் கூட்டத்தில் ஒருத்தர் செத்துருக்கான் அடிச்சா அடுற நான் போவேண்டா நான் எந்த ஒருத்தர் செத்துருக்கான் நான் போமா போவேண்டா நானு இருபத்தி ஏழாயிரம் பேர் போலீஸோட எண்ணிக்கை அறுநூத்தி ஆறு இருபத்தி ஏழாயிரம் எங்க இருக்கு அறுநூத்தி ஆறு எங்க இருக்கு தள்ளுங்க எங்க குடும்பத்துல குடும்பத்தில் ஒருத்தங்கன்னு போக வேண்டியதானே ஒரு ஆயிரம் பேர் போகலாம்ல ரெண்டாயிரம் பேர் போலாம் சரி ஒரு அஞ்சு பேர் மனித நேயத்தோட ஒருத்த போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் அட்மிட் பண்ணிருக்கலாம்ல அட்மிட் பண்றவனு எந்த போலீஸும் அடிக்காதுங்க சீரியஸா சொல்லுங்க ஏன் காவல்துறை எவ்வளோ முருக்கமான காவல்துறை கூட இருக்கட்டும் ஒரு பத்து பேர் சேர்ந்து கீழே துள்ள தூக்கியே இருக்கணும் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறானுங்களேன் சார் ஆஸ்பத்திரிக்கு தூக்கி சார் சார் ஓடி ஆனுவான் அவ்வளோ மோசமானவங்களால இவங்க அந்த அளவுக்கு சித்தரிக்கிறானுங்க ஏன் நீ தூக்கிட்டு போயிருக்கலாம் அன்னைக்கே நீ தூக்கிட்டு போய் நீ அந்த இடத்துல ரோல் எடுத்துருக்கலாம்ல நீ போய் உன் வேலையை செஞ்சதுக்கு அப்புறமா ஏன் இது நீ ஏன்டா உள்ள வர மற்ற கட்சிக்காரரை சேர்க்கல நீயும் போகமாட்ட போனவனுக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்ப அப்படின்னா நீ என்ன மாதிரியான ஆள் நீ ரெண்டாவது நாள் போகலாம் மூணாவது நாள் போகலாம் நாலாவது நாள் போகலாம் போகல இப்போ எனக்கு எனக்கு என்கிட்ட இப்போ ஒரு மாசம் சம்பளம் எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு மோசமான அடிபட்டுருச்சு மிக மோசமான அடிபட்டுருச்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ ஆனால் மற்ற செலவுகள்னு இருக்குல்ல யார் தருவா நீ பதினஞ்சு நாள் வருவேன் பொறுமையாக வருவே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் புக் பண்ணுவேன் அதில் வந்து செக்காக கொடுப்ப அந்த செக்குக்காக நான் ஒரு நாள் பேங்க்கில் போய் நின்று அது ஒரு நாள் ப்ராசஸ் ஆகி வந்து நான் அதை வாங்கணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அடுத்த நாள் கொடுத்துருச்சு அதை வச்சு தான் அந்த அத்தனை பேரும் பொழைச்சிருக்காங்க அதை வச்சு தான் இன்றைக்கி அவ்வளோ பேர் நான் ஓரளவுக்கு மீ மீறி வந்திருக்காங்க இல்லைனா கடன் வாங்கியிருப்பாங்க ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் தராரு எனக்கு பதிமூணு லட்ச ரூபா கடன் இருக்கு பத்து லட்ச ரூபா கவர்மெண்ட் கொடுத்த வச்சு நான் அடைச்சிட்டேன் இப்போ நான் மீறி மூணு லட்சத்தை நான் வந்து எப்படியாவது அடைக்கணும் ஆனால் அவரோட சம்பளம் பதினஞ்சாயிரம் அப்போ யார் இங்கே உதவி பண்ணியிருக்கா நீ உதவி பண்ணணும்னு சந்தேகப்படுற நீ சந்தேகப்பட தப்பு இல்லை நான் நீ செய்ய வேண்டிய செஞ்சுட்டு சந்தேகத்தை விடப்படலாம் ம் ஏன் முதுகில் இவ்வளோ அழுகு இருக்கு அதை விட்டுட்டு தம்பி உன் பின்னாடி அழுகு இருக்குது பாடலாம் என்ன அர்த்தம் அப்படிதான் தாவே கா செஞ்சுக்கிட்டு ஆமா வெறிப்படையே சொல்லுவோம் ஆமாம் ஓகே இப்போ இந்த சிபிஐ இதை வரவேற்கிறாங்க கொண்டாடுறாங்க அடுத்து தான் இன்னொன்னு ஒன்னு இருக்கு அரசு தரப்புல விளக்கமும் கொடுக்க சொல்லிருக்காங்க இந்த பொய்மன தாக்கல் செஞ்சது இதை வந்து எப்படி வரும்ன்றத எதுவுமே யோசிக்காம இவர்கள் இந்த கொண்டாடத்தில் ஈடுபட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு தீர்ப்பு நிறுத்த வாய்ப்பு தெரியல மேபி இதையும் சிபிஐ விசாரிக்கணும்னு வேணா உத்தரவிடலாம் இந்த போர்ஜரி வழக்கை சேர்த்து விசாரிக்கலாம்னு உத்தரவிடலாம் அதுக்கு சான்சஸ் இருக்கு ஓகே இல்லைன்னா தமிழக அரசு வந்து அழுத்தம் கொடுக்கலாம் இது ரெண்டும் போலியான மனு இதை நம்ம எடுத்துக்க வேணாம் இது சம் சம்பந்தப்பட்டவர்களே போடலை ஏமாத்தி போட வச்சிருக்காங்க அவர்களே வந்து இத வாபஸ் வாங்கணும்னு தான் சொல்லலாம் ஓ கேட்டாங்க நான் கையெழுத்து போட்டு குடுத்துருமா ஆனா வாபஸ் வாங்குறேன்னு சொன்னா அது இந்த இந்த தீர்ப்பை தற்காலிகமா நிறுத்த முடியும் அதனால தான் வில்சன் அந்த இதுவும் சொல்றேன் தற்காலிகமா நிறுத்த முடியும் தமிழக அரசு அழுத்தம் கொடுத்துருக்கணும் ரெண்டாவது உயர்நீதிமன்ற நீதிபதி தமிழ்நாடு அரசுல தமிழ்நாடு அரசு பேசும்போது கொஞ்சம் பாயிண்ட்ஸ் அதிகமா எடுத்து வச்சிருக்கணும் பெருசா பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கல அவங்க என்ன நினைச்சாங்களோ இப்படி ஒரு கூட்டத்தோட மாறடிக்கிறதுக்கு எப்ப சென்டர்ல தள்ளி விட்டுல நினைச்சாங்களா தெரியல விட்டாங்களா என்னன்னு தெரியல மேபி இருக்காது ஏன்னா அந்த அந்த தமிழக காவல்துறை தான் இந்த ரெண்டு பெட்டிஷனரை மறுபடியும் கூப்பிட்டு வந்து மனு போடுறாங்க இன்னைக்கு தீர்ப்பு வர்றேன் இன்னைக்கே போடுறாங்க அதாவது நாங்க இல்ல வாபஸ் வாங்குறதுக்கு நாங்க இல்லன்னு போடுறாங்க மேபி நாளைக்கு நாளை கழிச்சு இவங்க அழுத்தம் கொடுத்தா இந்த வழக்குல கொஞ்சம் சிபிஐலேருந்து இருந்து பின்னடைவு என்ன வேணாலும் நடக்கலாம் அது நீதிபதி தான் முடிவு பண்ணணும் இப்போ சிபிஐ இதை எப்படி கிரிமினல் வழக்காக தான் கொண்டு போவோமா அது பாஜக தான் முடிவு பண்ணும் அது ஏன் பாஜக ஏன்னா சொன்னாரு ஏன்னா உச்சநீதிமன்றமே என்ன கேள்வி எழுப்பிச்சுன்னா இந்த மாதிரியான அசம்பாவத்துக்கு எப்படி கிரிமினல் வழக்கா பதிவு பண்ணி கொண்டு போய் விசாரணை செய்ய ஆரம்பிச்சிங்கன்ற மாதிரிதான் உச்ச நீதிமன்றமே கண்டிச்சது உயர்நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை அரசியல் வழக்கா இருந்துச்சுன்னா கட்சிக்காரங்க தலைமறைவு ஆக வேண்டியில்லை இது அவங்களே கிரிமினல் வழக்கா பார்த்ததுனால தான் தலைமறைவு எனக்கு தோணுது அதனால தான் திருமணம் ஓடி இருக்காங்கன்னு தோணுது ரெண்டாவது இந்த ரெண்டு பெட்டிஷனர் வச்சு போட வச்சாங்கல்ல அவங்கள வச்சு பல அவதூறுகளா போட்டாங்க கட்டையால குத்துனாங்க செந்திர் பாலாஜிக்கு மூணு பதினஞ்சுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு இப்படியான ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்கள வச்சு பண்ணாங்க நல்ல இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இந்த ரெண்டு பெட்டினிஷன் பெட்டிஷனர்ஸை வச்சு போடுறாங்க ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கட்சி சார்பா ஒன்னு போட்டு ஆதவர்ஷனா டீம் ஒன்னு பண்ணுச்சுல்ல அதுல வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வரல ஓகே மாட்டுனா நீதானேடா மாட்டுவ அப்பாவி ரெண்டு பேரும் தானே குழந்தைகள்ல இருந்த அம்மாவும் அந்த மாட்டுவாங்க நான் சேஃப் தானே அதனாலதான் டீம் அந்த மாதத்தை அந்த இடத்துல வைக்கல அவங்களுக்கு தெரியும் இதெல்லாமே அது உண்மை அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா மொதல் அந்த வாதத்தை வைக்க வேண்டியது யாரு அதாவது ஆனா அது வைக்கல ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இப்போ இவங்களோட சிபிஐ விசாரணைன்னு வந்துட்டாலே எல்லாருமே சொல்கிறது என்னென்னா சரியான நீதி கிடைக்காது தாமதமாகும் இது மாதிரியான பேச்சுக்கள் தான் இருக்குது இப்போ இந்த நாற்பத்தி ஒரு உயிர் என்பது எந்த அளவுக்கு பேசும் பொருளாக இருந்தது தமிழகத்தில் இதுதான் மொ ஒட்டுமொத்தமாகவே தான் முதல் முறையாக நடந்திருக்கு இப்போ துரிதமாக இதை விசாரணை செஞ்சிடும் நம்ம எடுத்துக்கலாமா எல்லாத்துக்கும் ஒரே பதில் விஜய் சொன்னது தான் இங்கே விஜய் வந்து கொஞ்சம் திடீர்னு பிஜேபி எதிர்த்தாருன்னா இந்த வழக்கு தூசு தட்டுவாங்க போல ஓ திடீர்னு சைலண்ட் ஆயிட்டாருன்னா தம்பி என்ன சைலண்ட் ஆனா எந்திரிச்சு வந்து டிம் கேள் எல்லாரும் அடிங்க அப்படின்னு தூத்துவாங்க அவங்க அது நான் சொல்லல பிஜேபியோட கைப்பாவை ஆயிருவீங்கன்னு அவரே சொன்னாரு மேபி அவர் கைப்பாறேன்னா இப்படிதான் நடக்கும் போல அரசியல் வட்டாரங்களையும் அப்படியான பேச்சுக்கள் தான் இருக்கு ஆனா இதனால இந்த இன்னைக்கு வந்து தீர்ப்புனால கெட்டது யாருக்கு அப்படின்னு பார்த்தா யாருக்குமே இல்ல திமுகன்ற பேர்ல யாருக்குமே இல்ல அந்த கேஸ திமுக கட்சி சார்பா போடவே இல்லங்க தமிழக அரசு டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக கட்சி சார்பாவோ இல்ல வெளில அவங்கள எதிர்க்கிற எந்த கட்சி சார்பாவோ இது போடல எந்த தனிநபர் சார்ந்தும் போடல அதனால இவங்களுக்கு பிரச்சனையே இல்ல நீங்க பேசிட்டு போல நல்லது யாருக்குன்னா அக்யூஸ்டா இருந்தவர் தப்பிச்சுட்டாரு சிபிஐ போயிடுச்சுன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் இழுத்து அடிக்கலாம் அதுக்குள்ள என்ன பண்ண முடியுமோ பண்ணி எதை வேணா பண்ணிக்கலாம் கெட்டது யாருக்கு அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்குதான் அவங்கள வச்சு இங்க கேம் நடக்குதுல இவங்க பண்ற கேம் இருக்குல்ல அதுதான் பாதி அவங்களுக்கு நீதி வேணுன்ற நிலையிலேயே டிவிக்கே இல்லை ஓகே உண்மையிலேயே நீதி வேணும் அப்படின்னா இவங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து விஜய் பேசும்போது எல்லார் கையிலையும் ஃபோன் வச்சுருந்தாங்கல்ல எல்லார் கையிலையும் ஃபோன் நீங்கள் வேணால் எந்த வீடியோ வேணாலும் எடுத்து பாருங்க விஜய் கேரவன் நின்று பேசுனாங்கன்னா மரத்து மேலே மாடி மேலே எல்லார் கையிலையும் ஒரு ஃபோன் இப்படி இருக்கும் ஃபோனில் இருக்கும் கீழே ஒருத்தன் கட்டையால் அடிக்கிறான்னா அப்படி ஃபோன் எப்படி திருப்பி எவ்வளோ நேரம் ஆகும் ஓகே ஆயிரம் பேர் ஃபோன் ஒரு ஃபோன் கூட வா திரும்பல கண்டிப்பாக அப்போ அது ஃபேக் தானே உண்மையிலேயே உனக்கு நீதி வேணும்னா இங்கே பாருங்க திமுக தான் காரணம்னு இந்த பாருங்க அடிச்சுடான் பாருங்க அந்த வீடியோ வெளியிடு வெளியிட மாட்டேன் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் தராரு நான் மூணு டு பத்து வரைக்கும் தான் தலைவருக்கு நான் வந்து கேட்டேன் அஃபீஷியலா நீங்க அதான் கேட்டிங்க ஆனா உங்களுடைய அஃபீஷியல் பேஜ்ல காலையில் நேரம் என்ன காலைல பத்து மணிக்கெல்லாம் தலைவர் வந்துருவாரு வந்துருவாருன்னு ஏன் வரல சரி உங்களுடைய பொதுச்செயலாளர் குஷி ஆனந்தர் அவர் என்ன சொன்னார் தலைவர் பன்னெண்டு மணிக்கு வந்துருவாருன்னு அப்படின்னு அப்போ மூணு ஸ்டேட்மெண்ட் உங்களுடைய தொண்டர்களை மிஸ்லீட் பண்ணியிருக்கீங்க மிஸ் கம்யூனிகேஷனே வராது இது மிஸ் தவறாக வழி நடத்தியிருக்கீங்க ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தரப்பு இப்போ ஒம்பது பத்து மணிக்கு தலைவர் வர்றாருன்னா இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி முன்னாடியே வந்துடுறாங்க ஆனால் இவர் வரதுக்கே ஏழு ஆயிருக்கு அப்போ நின்று இடத்துல இருந்து உட்கார இடம் கிடையாது அவ்வளோ பேர் சேர சேர உட்காராம வெயில்லையே நின்னே ஒரு நாள் முழுக்க நின்றுருக்காங்க ஈவ இறக்கமே இல்லை நீ திமுக அரசை பழி சொல்லு எல்லாமே பண்ணிக்கும் உனக்காக நின்று இருக்கான் அட்லீஸ்ட் ஒரு ஸ்பாட்லேருந்து அடுத்த ஸ்பாட் போகும்போது வாலண்டியர்ஸையோ இல்லை ப்ரவுன் பவுன்சர்ஸையோ இல்லை போலீஸ்டே உதவி கேட்டு என்ன ஃபாஸ்ட்டாக வழி நடத்துங்க நாங்கள் போகணும் அப்படின்னு வந்துருக்கலாம்ல அப்படியே அந்த கூட்டத்திலேயே போதையிலேயே மிதந்து வரணும் அந்த கூட்டத்தை பார்க்க பார்க்க அந்த எச்ஏ சூர்யாவுக்கு ஒரு இது இருந்ததுமா அழுகிறவங்கள பார்த்தா ஒரு இது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கூட்டம் பார்க்க பார்க்க போதை அந்த போதையிலேயே மிதந்து வரணுன்ற நினப்பு இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டு நாங்கள் வந்து பெரம்பலூர்லாம் காவல்துறை சொன்னதுனால கேட்டுக்கிட்டோம் பெரம்பலூரில் நேரம் அரியலூர் முடிச்சுட்டு இவரால வர முடியல பத்து மணிக்கு மேல இங்க ஒரு விதி இருக்கு பத்து மணிக்கு மேல ஸ்பீக்கர் போடுறதோ லைட் போடுறதோ கூட்டம் நடத்துறதோ பிரச்சாரமோ திருவிழாவோ எதுவுமே நடத்தக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு அதனால இவங்க கிளம்பி போனாங்க ஓகே அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் ஆயிருந்தாலும் கிளம்பி போனாங்க இவங்க காவல்துறை சொன்னதுனால தான் கிளம்ப ஐயோ இப்பே ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களோட வசதிக்கு ஏற்ப போனது போனது அதனால போனது கேட்டால் அதையும் காவல்துறை அப்பெல்லாம் நாங்கள் சொல்லி கேட்டோம் இப்போ நாங்கள் ஏன் கேட்கணும் அப்படின்னு நீங்க என்ன வேணாலும் பழி சொல்லுங்க பிரச்சனை இல்லை ப்ரூஃப் ஓட வாங்க எங்களுக்கு சுய விமர்சனம் இருக்கு எனக்குலாம் இருக்கு நீ நான் சொன்னதுல ஏதோ ஒரு தவறு தவறுச்சு அப்படியா சரி நான் இனிமேல் இதை திரும்பி இந்த வார்த்தையை நான் திரும்ப பெற்று இது தப்பு தான் அப்படின்னு ஏற்றுக்க தயார் நான் ஏற்றுக்க தயார் அதுதான் ஒரு நல்ல ஒரு மனுஷனுக்கு அழகு எந்த தவறியுமே நான் ஏற்றுக்க மாட்டேன் எனக்கு பழி மட்டும் தான் முக்கியம் பழி சுமத்திட்டு ஓடி போயிருவேன் போயிடுவேன் அதுதான் விஜயோட அந்த கட்சியோட மனநிலை இப்ப